எங்க அந்த வைரம்?
என் பிள்ளை திருடின பொருள் எல்லாம் மவராச கிட்ட கொடுத்துட்டேன். யோக்கியமா பழைக்கலாம்னு தான் நினைச்சேன். ஒருத்தரும் வேலை கொடுக்கல. என்னை பத்தி நான் கவலைப்படல. ஆனா நீயும் பச்சையும் பட்டினி கிடக்கிறத பார்த்துக்கிட்டு நான் சும்மா இருக்க முடியுமா?
யாரும் பட்டினி கிடக்க வேண்டாம். இன்னைக்கு வேலை கிடைக்கலன்னா என்னைக்குமே கிடைக்காம போயிடுமா? முதல்ல இதை தூர ஏறி.
கௌரி, என் பேச்சு கொஞ்சம் கேளு. இது படிக்கல்லு பாறாங்கல்லு இல்ல, அசல் வைரம். இது நம்ம கையில இருந்தா சாவர வரைக்கும் கவலை இல்லை. கௌரி, கௌரி, நான் சாமியார் பாதத்துல சத்தியம் செய்து கொடுத்துட்டேன். திருடவே மாட்டேன், திருடவே மாட்டேன். இதுதான் கடைசி தடவை.
நானும் கடைசி தடவையா சொல்றேன், இதை வெளியே போடுறியா இல்லையா?
சரி பிள்ளை, இது எதுக்கு எரியணும்? அந்த கிழவங்கிட்டே கொடுத்துரு.
நாளைக்கு நாளைக்குங்கிற நினைப்புல தான் எல்லாரும் பாவ முட்டையை கட்டிக்கிறாங்க. எந்த கஷ்டம் வந்தாலும் எதிர்த்து நிக்கிற சக்தி வேணும். மலையே அசைஞ்சாலும் அசையாத மன உறுதி வேணும். அப்பதான் வாழ்க்கையில சுகத்தையும் ஜெயத்தையும் அடையலாம்.